Sky தமிழின் செய்தி அறிக்கை.
ஆம், Sky Tamil சொந்தங்களுக்காக இப்பொழுது நாங்கள் காத்தான்குடி ஆற்றங்கரை பகுதியிலிருந்து நாங்கள் நேரலையாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக நீர்மட்டங்கள் அதிகரித்து குளத்தினுடைய வான்கதவு திறக்கப்பட்டிருப்பதனால் காத்தான்குடி ஆற்றங்கரையில் நீர்மட்டம் அதிகமாகி இப்பொழுது ஊருக்குள் நீர் புகுந்துள்ளது. இதனால் பல வீதிகள், பல வீடுகள் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. ஆற்றினுடைய நீர்மட்டம் அதிகரித்துக் கொண்டு இருப்பதனால் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். குறிப்பாக இந்த குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தொடர்ச்சியாக இன்னும் மழை பெய்யுமாக இருந்தால் இன்னும் நீர்மட்டம் அதிகமாகி பாரிய ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அந்த உரிய அனர்த்த முகாமைத்துவங்கள் இந்த பகுதி மக்களுக்குரிய நிவாரணங்களை துரிதமாக வழங்கி இந்த அனர்த்தத்திலிருந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை நாங்கள் இந்த பதிவினூடாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த வெள்ளப்பெருக்கு அதிகமாகி வீதிகளுக்குள் அல்லது வீடுகளுக்குள் நுழைந்திருப்பதனால் நீரில் வாழுகின்ற முதலைகள், பாம்புகள் போன்ற விஷஜந்துக்களுடைய நடமாட்டமும் அதிகரித்திருப்பது மிக பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. எனவே இந்த பகுதி மக்கள் மிகவும் அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மழை சற்று விட்டிருந்தாலும் கூட நீர்மட்டத்தின் மட்டம் அதிகரித்திருப்பதை நம்மால் உணரக்கூடியதாக இருக்கிறது. பெரும் காற்றுடன் இந்த நீர் அடித்து வரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வீடியோவிலே பார்த்தால் விளங்கும், இந்த ஆற்றினுடைய மட்டம் அதிகமாக இருக்கிறது. ஆற்று கிட்டவா போகவே முடியாது, ஆற்றுக்கு நெருக்கமாக போக முடியாத ஒரு நிலை இருக்கிறது. நாங்கள் உரிய படகில் போவதற்கு முயற்சி செய்திருந்தோம், இருந்தாலும் அது முடியாமல் இருக்கிறது. எனவே இது தொடர்பான தகவல்களை உரிய அதிகாரிகள், திணைக்களங்கள் கவனத்தில் கொண்டு துரிதமாக மிக பெரும் அனர்த்தம் அல்லது ஆபத்து ஏற்படுவதற்கு முன்னர் இந்த மக்களுக்குரிய நிவாரணங்களையும் பாதுகாப்பினை வழங்க வேண்டும் என்று நாங்கள் Sky Tamil சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். Sky Tamil செய்திகளுக்காக காத்தான்குடியிலிருந்து ஃபஹத் ஜுனைத்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.